கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 20 அதனுடைய 4வது வசனம். உமது மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆமென். மன விருப்பத்தின்படி தந்தருளி ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவரே. உலகத்திலே நம்முடைய மன விருப்பத்தை கேட்டிருந்தால், உலகத்திலே நம்முடைய ஆலோசனைகளை நாம் கொடுத்திருந்தால், உலகத்திலே நம்முடைய ஆலோசனைகளை கேட்கிறவர்களாக இருந்தால், அது அநேக இடங்களிலே பிரயோஜனம் இல்லாமல் அநேக இடங்களிலே அது செயலற்று போகிற ஒரு நிலைமை தான் பார்க்க முடியும். நம்முடைய மன விருப்பத்தை, நம்முடைய பிளானை, நம்முடைய திட்டத்தை ஜெயிக்க வைக்கணும்னா அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். நம்முடைய மன விருப்பத்தின்படி நமக்கு தருகிறவர் அவர் ஒருவர் மாத்திரம்தான். மனுஷன் ஒருவேளை நமக்கு உதவி செய்தால், மற்றவர்கள் நமக்கு ஒருவேளை உதவி செய்தால், நாம் எதிர்பார்த்திருக்கிற ஜனங்கள் நமக்கு உதவி செய்தால் நம்மை திருப்திப்படுத்த ஒரு காலம் முடியாது. நம்முடைய விருப்பத்தை திருப்திப்படுத்த ஒரு காலம் முடியாது. ஏனென்றால் மனிதன் உதவி செய்வது ஒரு அளவு, மனிதன் நமக்கு ஒத்தாசை இருப்பதுக்கு ஒரு அளவுண்டு. ஆனால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உதவிக்கு அளவில்லை. நம்முடைய ஆண்டவர் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி ஆசீர்வதிக்கிறவர். அவர் அளவு பார்க்கிறவர் அல்ல. அவர் அழகு பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலே சொல்கிறார், உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளுவேன். ஆமேன். எந்த மன விருப்பம், எப்படிப்பட்ட மன விருப்பம்? தேவனுக்கு பிரியமான காரியத்திலே விருப்பத்தோடு காணப்படுகிறீர்களா? ஆண்டவருடைய சித்தத்தை செய்யும்படியான மன விருப்பத்தோடு காணப்படுகிறீர்களா? நிச்சயம் தேவன் உங்களுக்கு அதை தந்தருளுவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவேன். ஆமென். இந்த நாட்களில் நீங்கள் அநேக ஆலோசனைகளை பெற்றிருக்கலாம், அநேக ஆலோசனைகளை செய்து கொண்டிருக்கலாம். இந்த விஷயத்தை இப்படி செய்ய வேண்டும், இந்த வீட்டை இப்படி கட்ட வேண்டும், இந்த வேலையை இப்படி செய்து முடிக்க வேண்டும், இந்த கல்வியை இப்படி படிக்க வேண்டும், இந்த ஊருக்கு போக வேண்டும், அநேக அநேக ஆலோசனை இருக்கும். ஜெபிக்கணும், ஆண்டவருடைய பிள்ளையாக இனி மாற வேண்டும், நான் ரட்சிக்கப்பட வேண்டும், என்னுடைய குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும், என்னுடைய தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும். அதற்காக அநேக ஆலோசனைகள், அநேக விதமான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருந்தால் அதை நிறைவேற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆமென். நீங்கள் ஆலோசனை பண்ணலாம், ஒருவேளை நீங்கள் மனதில் விருப்பம் பண்ணலாம், ஆனால் அதை எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த நாளிலே நீங்கள் என்ன ஆலோசனை பண்ணினாலும், என்ன மனத்திலே விருப்பம் கொண்டாலும் அதை ஆண்டுடைய சமூகத்திலே வைத்து நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால், ஆண்டுடைய கரத்திலே கொடுத்து நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால், அவர் நிச்சயம் எல்லாவற்றையும் கைகூடி வர பண்ணுவார்.
ஆலோசனைகளை அவர் நிறைவேற பண்ணுவார். மன விருப்பத்தை உங்களுக்கு தந்தருளி உங்களை ஆசீர்வதிப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்து அற்புதங்கள் அதிசயங்களை செய்து நம்மை மென்மேலும் ஆசீர்வதித்து வளர பண்ணுவார். ஆண்டவரோடு கூட சேர்ந்திருப்போம். பெரிய காரியங்களை நாம் காண்போம். ஆமென்.